வணக்கம் நண்பர்களே, welcome to Babu organic garden and vlog. இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா சென்னை Anna Nagar ஆர்ச்சி இருக்கு இல்லையா, தோட்டக்கலைத்துறையான தான் இருக்கேன். நிறைய பேர் வந்து இப்போ மாடித்தோட்ட கிட்டு கிடைக்கல கிடைக்கலன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா, மாடித்தோட்ட கிட்டு கிடைக்குது, அதுதான் வாங்கலான்னு வந்திருக்கேன். இதோ இப்போ உள்ளே தான் போகிறேன், தோட்டக்கலைத்துறை உள்ளே போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ மாடித்தோட்ட கிட்டில் வந்து நிறைய மாற்றங்கள் பண்ணியிருக்காங்க. என்னென்ன மாற்றங்கள் பண்ணியிருக்காங்க, அதில் என்னென்ன மாடித்தோட்ட கிட்டுகள் இருக்குது அப்படின்னு போய் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். முதல்ல ஒரு ஒயிட் கலர் பேக் கொடுத்தாங்க, இப்போ நல்ல குரோ பேக் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஓகே, பார்க்கலாம் வாங்க. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் சார்.
என் பேர் பாபு.
வணக்கம் சார்.
நான் வந்து பாபு ஆர்கானிக் கார்டன் சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். இப்போ மாடி தோட்ட கிட்டு வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க, அதுதான் நான் வாங்கலான்னு வந்தேன். இது என்ன விலை, இது எப்படி மக்கள் வந்து வாங்கணும், அதை கொஞ்சம் அப்படியே சொல்லுங்கள்.
இப்போ மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து என்னென்னா, முதலமைச்சரின் ஊட்டம் தரும் காய்கறி தோட்டம்ங்கிற பேரில் மாடி தோட்டத்தை புதுமையாக ஆக்கியிருக்காங்க. இதில் 900 ரூபாய் உள்ள விலை உள்ள கிட்டு வந்து இப்போ 225 ரூபாய்க்கு 6 bag, grow bags, green colour grow bag, Coco peat, அது மாதிரி விதைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு இதில் வந்துடும்.
ம் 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 ம்
இதை இப்போ வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி இங்கே வாங்கணும்னாக்கா, முன்னாடியெல்லாம் பேப்பரில் எழுதி கொடுப்போம். இப்போ பேப்பர் இல்லாத இதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம ஆன்லைனில் வந்து லிங்க்கு கொடுத்துருக்கோம்.
எதுண்ணா லிங்க்கு, எந்த லிங்க்கு நாங்கள் வாங்கணும்?
அந்த இங்கே ஒட்டியிருக்கோம் பாருங்கள் இதில்.
இதோ இதுவா?
ஆமாம்
இந்த லிங்க்கில் நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி வாங்கிக்கணுமா?
ஆமாம்.
இது உள்ளே என்னென்ன கேட்கும், அது என்னென்ன இருக்கும் உள்ளே, என்னென்ன போனால்?
உங்கள் பேர், உங்கள் ஃபோட்டோ, உங்கள் டீட்டெயில்ஸை தான், இப்போ பர்சனல் டீட்டெயில்ஸ், பேர், அப்பா பேர், உங்கள் mobile number, Aadhaar card number, உங்கள் ஃபோட்டோ, ஆதார் கார்டு ஜெராக்ஸு அல்லது உங்களுடைய ஃபோட்டோ கேட்கும்.
ஆ ம் ஆ ஆ ஆ ஆ ம் ம் ம்
அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த இடத்துல வாங்க போகிறீங்களோ, இப்போ அண்ணா நகரில் வாங்க போகிறீங்கன்னா சென்னை அர்பன் அப்படின்னு செலக்ட் பண்ணிவிட்டு வட்டாரம்னு கேட்கும்.
ம் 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 ம்
அதில் வந்துட்டு அண்ணா நகர்னு செலக்ட் பண்ணி நீங்கள் இப்போ உள்ளே போனீங்கன்னாக்கா நீங்கள் என்னென்ன வேணுமோ உங்களுக்கு தலைகளோட ரேட்டு எல்லாமே அதில் வந்துடும்.
ம் ம்
எதை எதை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்களோ அந்த ஐட்டத்தை இங்கே வந்து ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு எங்களுக்கு நம்பர் வந்துடும்.
ஓ
நாங்கள் அப்ரூவ்டு கொடுத்துறோம், நேராக வந்து வாங்கிக்கலாம் உங்களுக்கு.
ம் ஓகேண்ணா, சரிண்ணா, ஓகேண்ணா. அப்போ எனக்கு இப்போ 2 கிட்டு கொடுங்க.
ஆ சரி.
இப்போ அதை நான் ரெஜிஸ்டர் பண்ணணுமா?
ஆமாம், ரிஜிஸ்டர் பண்ணணும். ஆன்லைனில் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னாக்கா உங்கள் நம்பர் உங்களுக்கு ஒரு 12-13 நம்பர் வந்துடும். ஒரு ரிஜிஸ்டர் ஆகிடுச்சுனாக்கா அதை நாங்கள் பார்ப்போம்.
ம் ம் ம்
உங்கள் அப்ளிகேஷனை பார்த்துட்டு நான் அப்ரூவ்டு கொடுத்து உடனே நீங்கள் வாங்கிக்கலாம்.
ம்
ஒன்றும் சப்போஸ் ஆமாம், ரெண்டு கிட்டு விதை தலைகள்னா ரெண்டு இது நியூட்ரிஷன் கார்டுன்னு கொடுத்துருக்காங்க.
சரி, ஓகே. இப்போ அதை நான் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு 2 கிட்டு, ஒரு ஆளுக்கு 2 கிட்டு. ஆ
அது அந்த மருத்துவ செடிகள், அந்த மூலிகை செடிகள் உள்ளது.
ஆ ஆ அது வேணுன்னா வாங்கிக்கலாம், இல்லைனா வேண்டாம்.
அது வந்து ஒரு கிட்டு வாங்கிக்கலாம். ஆமாம், அது இல்லை வேணா வாங்கிக்கலாம். ஆமாம், வேணா வாங்கிக்கலாம்.
ம்.
இப்போ வந்து சப்போஸ் வெளியில் நிறையா படித்தவர்களாக இருந்தால் வீட்டிலேயே பண்ணிட்டு வந்துட்டா ஈஸி.
ஓ, அதாவது பண்ண தெரியாதவங்க இங்கே வந்து நீங்கள் பண்ணி கொடுப்பீங்க ஆன்லைனில்.
சப்போஸ் ஆமாம் ஆமாம் இல்லை ஆமாம், வயதானவர்கள் இல்லை முடியாதவர்கள் அவங்க பண்ணலன்னாக்கா அவங்களுக்கு வந்து இங்கே வந்தாங்கன்னா எங்கள் நாங்கள் ஸ்டாஃபே நாங்கள் பண்ணி அவங்களுக்கு தேவையான உதவிகள்
இப்போ இல்லை சில பேர் இப்போ இந்த லிங்கை பார்த்துட்டு வீட்லேயே ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு வந்து அதை அந்த இது காமிச்சா போதுமா உங்களுக்கு?
வந்து ஆமாம் வந்து காமிச்சா போதும். அது வந்துட்டு பே பண்ணிவிட்டு இங்கே பே பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
நீங்கள் கொடுத்துருவீங்க. சரிண்ணா, ஓகேண்ணா. அப்போ நான் அதை ரெஜிஸ்டர் பண்ணிடுறேன். எனக்கு ஒரு 2 கிட்டு கொடுங்க. அண்ணா நகரில் எந்த இடத்துல நான் கரெக்டாக இருக்குது உங்களுடைய இது தோட்டக்கலைத்துறை?
இது பார்த்தீங்கன்னா அண்ணா அரும்பாக்கம் அண்ணா ஆர்ச்சுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சித்தா ஹாஸ்பிட்டல், அதாவது இயற்கை நேச்சுரோபதி ஹாஸ்பிட்டல் கேம்பஸ் இது.
ம்.
அந்த கேம்பஸுக்குள்ளே ஒரு அந்த பிரிட்ஜு கீழே ஒரு அம்மன் கோயில் இருக்கும். அது பக்கத்தில் ஒரு கேட் இருக்கும். அது உள்ளே வந்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேயே என்ட்ரன்ஸ்லேயே தெரியும் உங்களுக்கு.
ஓ
அந்த நம்ம கார்டன் செடி இடியெல்லாம் இருக்கும். அது தோட்டக்கலை துறைன்னு போர்டு இருக்கும். இங்கே வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம்.
ம் ம் ஓகே. அதான் இப்போ தமிழ்நாட்டில் இந்த கிட்டு வந்து ரொம்ப நாளாக இந்த லாக்டவுன் பீரியட்னால எதுவும் கிடைக்காம இருந்தது. இப்போ எல்லா இடத்துலையும் இது பரவலாக கிடைக்குமா?
இல்லை தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுக்குறாங்க.
ஆ
கிராமப்புறங்களில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், நகர்ப்புறங்களில் அதிகமாக இருக்கும். அந்தந்த வட்டாரத்தில் நீங்கள் போய் தோட்டக்கலைத்துறை இதை அணுகுனீங்கன்னாக்கா இருக்கும்.
ம் ம்
இல்லைனாலும் உங்கள் நெட்டில் நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா எந்தெந்த இடத்துல கிடைக்குங்கிற டீட்டெயில்ஸ் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே. இப்போ நகர்ப்புறம்
சென்னையில் பார்த்தீங்கன்னாக்கா ஆமாம், சென்னையில் அண்ணா நகர், மாதவரம், KK நகருங்கிறது, Semmozhi பூங்கா, Thiruvanmiyur அப்படிங்கிற ஒரு 4 இடத்துல வந்து மெயின் சென்டர் இருக்குது.
ம் ம் ஓகே.
இதில் வந்து அங்கங்கே போனீங்கன்னா வாங்கிக்கலாம். அப்படி இல்லாத வேறு வேறு மற்ற டிஸ்ட்ரிக்டில் உள்ளவங்க அந்தந்த வட்டாரத்தில் உள்ள அலுவலகத்தை தொடர்பு கொள்ளலாம்.
ம். ஓகே. இப்போ நகர்ப்புறங்களில் தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் கிடைக்கும்.
எல்லா இடத்துலையும் கிடைக்கும்.
எல்லா இடத்துலையும் இந்த கிட்டு அவைலபிளாக இருக்கும், வாங்கிக்கலாம்.
ஆமாம் ஆமாம், வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
சரி, ஓகேண்ணா.
ஓகே.
25 ரூபா.
ஓகே
கொய்யா இல்லை, எங்க இருக்குது கொய்யா? அது கிடையாது, கொய்யா எங்க இருக்கு? கொய்யா கூட காலி ஆயிடுச்சுங்க. அது கொய்யா இல்லை.
ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. அண்ணா நகர்லேருந்து மாங்காடுக்கு வரணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 16லேருந்து 17 கிலோமீட்டருங்க. ஆனால் நான் ஒரு வழியாக எப்படியோ இந்த டிராஃபிக்லாம் தாண்டி ஒரு சேஃப்டியாக கொண்டு வந்துட்டேன். நீங்கள் யாருன்னா கூட யாருன்னா ஒரு ஆளை கூப்பிட்டு போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த கவர்மெண்ட் கொடுக்குற மாடி தோட்டத்தில் கிட்டில் நான் வாங்கிட்டு வந்தேன் இல்லையா, இதில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. தோட்டக்கலை மலைப்பயிர்கள் துறை மாண்புமிகு முதலமைச்சரின் ஊட்டம் தரும் காய்கறி தோட்ட திட்டம் இடுபொருட்கள் அப்படின்ட்டு இது ஒரு கவர் கொடுத்துருக்காங்க. இந்த கவரில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல வந்து கையேடு, அதாவது இதை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு மேனுவலாக அப்படியே இது ஒரு புக்கு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம படித்து பார்த்து இதை எப்படி எப்படி நம்ம மக்க வைக்கணும், எப்படி எப்படி பண்ணணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
அடுத்ததாக என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் பாஸ்போ பாக்டீரியா கொடுத்துருக்காங்க. இது 100 கிராம் இருக்குன்னு நினைக்கிறேன். இது அசோஸ்பைரில்லம், இது கொஞ்சம் நிறைய இருக்குது. இது ஒரு 200 கிராம் இருக்குன்னு நினைக்கிறேன். கிராம் எவ்வளோன்னு போடல, ஆனால் எக்ஸ்பிரி டேட்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. 4/12/2021 முடிவு மாதம் அதெல்லாம் எதுவும் போடலை. ஆனால் நம்ம வந்து ஒரு 4 to 5 month வரல இந்த இது அசோஸ்பைரில்லம் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இது என்னென்னா ட்ரைகோடர்மா விரிடி, சூடோமோனாஸ் கொடுக்கல, அதுக்கு பதிலாக ட்ரைகோடர்மா விரிடி கொடுத்துருக்காங்க. இது ஒரு 200 கிராம் இருக்குங்க. இது எல்லாமே 200 கிராம் தான் நினைக்கிறேன். இது எல்லாமே 200 கிராமு. அப்புறமா பூச்சி விரட்டி, வேப்பங்கொட்டை வேப்ப எண்ணெய் கரைசல் பூச்சி விரட்டி கொடுத்துருக்காங்க. அது கூடவே வந்து ஒரு பாக்கெட்டில் ஒரு 6 விதைகள் கொடுத்துருக்காங்க. கத்திரிக்காய் ஒன்று, காராமணி ஒன்று, அரைக்கீரை, அப்புறம் தக்காளி, அப்புறம் கொத்தவரை, அப்புறம் வெண்டை அப்படின்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 6 காய்கறின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு ஒரு இடத்துக்கும் ஒரு ஒரு இடத்துக்கும் மாறுபடும்னு நினைக்கிறேன். வெண்டை, தக்காளி, கீரை ஒன்றே ஒன்று, அரைக்கீரை மட்டும் கொடுத்துருக்காங்க. காராமணி, கத்திரி, காய்கறியே வந்து 5 ரகம் இருக்குது. கீரை அரைக்கீரை மட்டும் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு விதைகள் மாறும். ஓகேங்களா? அப்புறமா அடிஷ்னலாக உங்களுக்கு விதைகள் வேணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இதில் வந்து 12 பாக்கெட் இருக்குங்க. இந்த 12 பாக்கெட் வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 15 ரூபா தாங்க. 12 பாக்கெட் இது வெறும் 15 ரூபா தான். தாராளமாக ரொம்ப ஒர்த்துங்க, தாராளமாக வாங்கலாம் இதை. சரிங்களா? இந்த மாதிரி நான் 2 பாக்கெட்டு விதைகளை வாங்கிட்டு வந்தேன். யாருன்னா கேட்டால் அப்படி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி என்கிட்ட விதைகள் நிறைய இருக்குது, இருந்தாலும் யாருன்னா நம்ம கேட்கும்போது கொடுக்கலாம் அப்படின்ட்டு இதை வாங்கிட்டு வந்திருக்கேன். ஓகே, கிட்டு நம்ம பிரிக்கலாமா? இதுதாங்க உண்மையிலே சொல்கிறேன். போன ஒரு வருஷத்துக்கு முன்னாடிலாம் நம்ம கிட்டு வாங்கினோம் அப்படின்னா அந்த கிட்டு வந்து இந்த பிளாஸ்டிக் பை தான் கொடுத்துருந்தாங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் மாடித்தோட்ட கிட்டு வாங்கினீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் பையில தாங்க கொடுத்துருந்தாங்க. இதுதான் நம்மளுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம மாடி தோட்டம் கிட்டு வாங்கும்போது கொடுத்த பை. ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிரீன் கலர் குரோ பேக் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதை பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, இதில் ஒரு தேங்காய் நார் கட்டி இருக்கு. இந்த பேக்கோட இதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 200 GSM இது. இதனுடைய அகலன்னு பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். 1க்கு 1, அதாவது ஒரு அடி லென்த்து, ஒரு அடி, அதான் ஒரு அடி ஆழம், ஒரு அடி அகலம் உள்ள 12க்கு 12 குரோ பேக் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி கொடுத்த பேக் வந்து 1.5 அடி நல்ல அகலம் இருக்குது, ஒரு அடி ஆழம் இருக்குது, நல்ல அகலமான பேக் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இந்த வாட்டி என்ன பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் ஒரு அடி ஆழம் ஒரு அடி அகலம் உள்ள குரோ பேக். ஆனால் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. 200 GSMல இந்த மாதிரி பேக் ஒரு 6 பேக் கொடுத்துருக்காங்க. அது கூடவே கோகோ பீட்டு கொடுத்துருக்காங்க. அநேகமாக இந்த ஒரு கோகோ பீட்டு இந்த பேக் ஃபுல்லாக ரொம்பிடுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கோகோ பீட்டோட இது பார்த்தீங்களா, இதில் நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற அது அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆகி வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி 6 பேக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, எல்லாத்தையும் அப்படியே பிரித்து வச்சிடலாம்.
இப்போ நீங்கள் புதுசாக ஒரு கிட்டு வாங்குறீங்க அப்படின்னா அந்த மாடித்தோட்ட கிட்டை நம்ம எப்படி மக்க வைக்கணும், அதில் என்னென்ன இடுபொருட்கள் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெளிவான ஒரு அறுவடையோட ஒரு வீடியோ உங்களுக்கு கூடிய சீக்கிரம் கண்டிப்பாக நான் கொடுக்குறேங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பேக்குன்னு பார்த்தீங்கன்னா 6 பேக் இருக்குது. அப்புறமா கோகோ பிட்டு 6 கட்டி கொடுத்துருக்காங்க. விதைகள், அசோஸ்பைரிலம், அப்புறம் சூடாமோனஸு, பாஸ்போபாக்டீரியா, இந்த வேப்ப எண்ணெய் கரைசல், அதுக்கப்புறமா கையேடு. இதனுடைய விலைன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம சாதாரணமான இந்த குரோ பேக் 6 குரோ பேக் இருக்குது. 12க்கு 12 குரோ பேக் ஒன்று வாங்கினாலே 80 ரூபா, 80 ரூபாயிலேருந்து 60 ரூபா விற்கிறாங்க. நீங்கள் 60 ரூபாய்க்குன்னு வச்சுக்கோங்க. 60 ரூபாய்க்கு வச்சோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 6 பேக் இருக்குது கணக்கு பண்ணிங்க, அது ஒரு 360 ரூபா வருது. அப்புறமா இதில் கோகோ பீட்டு வந்து ஒரு இடத்துல வந்து 150 ரூபா ஒரு கோகோ பீட்டு சொல்லுவாங்க. இது நல்லா அது பாருங்க, நல்லா பெருசாகவே இருக்குது கோகோ பீட்டு. 150 ரூபா அப்படின்னா அதில் பாதி கணக்கு பண்ணிக்கோங்க. இது 6 கோகோ பீட் இருக்குது. ஒரு கோகோ பீட்டோட விலை 75 ரூபா அப்படின்னு நம்ம கணக்கு பண்ணாலும் இதில் 6 கோகோ பீட்டு வந்து 450 ரூபா ஆகுது வெளியே வாங்கணும் அப்படின்னா. அதுக்கப்புறமா இந்த அசோஸ்பெரிலம், இந்த பாஸ்போபாக்டீரியா, சூடோமோனஸ் இதெல்லாம் சாதாரணமாக ஒரு 30 ரூபான்னு கணக்கு பண்ணிங்களேன். 30 ரூபான்னு வச்சாலே இது ஒரு 3மே வந்து 100 ரூபாய்க்கு வந்துடுது. அதுக்கப்புறமா விதைகள்னு பார்த்தீங்கன்னா ஒரு விதை 10 ரூபான்னு கணக்கு பண்ணிக்கலாம். நம்ம வெளியே வாங்க போனால் 10 ரூபாய்க்கு கம்மி இல்லாமல் விதை கொடுக்க மாட்டாங்க. ஒரு பாக்கெட்டு நம்மளுக்கு 10 ரூபாய் அப்படின்னு கணக்கு பண்ணாலே 6 பாக்கெட்டு கொடுக்குறாங்க, அது 60 ரூபாய் ஆகுது. இந்த வேப்பெண்ணெய் கரைசல் வந்து இது ஒரு சும்மா ஒரு 50 ரூபாய்க்கு போட்டுங்களேன். இது மொத்த வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா 1000 ரூபாய், 1000 ரூபாய் கிட்ட வருதுங்க. இந்த 1000 ரூபாய் மதிப்புள்ள இந்த மாடித்தோட்ட கிட்ட வந்து தமிழக அரசு வந்து வெறும் 225 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம மாடித்தோட்ட கிட்ட வந்து 500 சில்லறை கொடுத்து வாங்கிட்டு வந்தோம். ஆனால் அது அப்போ இருக்கும்போது பேக் வேற, இப்போ இருக்க பேக் வேற. ஆனால் பேக் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கு. அந்த பேக் வந்து கொஞ்சம் அகலமாக இருந்தது, இது கொஞ்சம் அகலம் கம்மியாக இருக்குது. மற்றபடி நல்ல ஒரு 200 GSMல இந்த மாதிரி பேக் கொடுத்துக்கிறது உண்மையிலே ரொம்ப வரவேற்க வேண்டிய விஷயங்க. அதுக்கப்புறமா விதை உங்களுக்கு அடிஷ்னலாக வேணும் அப்படின்னா இது 12 பாக்கெட் உள்ள விதை வந்து வெறும் 15 ரூபாய்க்கு தாங்க கொடுக்குறாங்க. இதுல 12 பாக்கெட் இருக்கு. இதனுடைய விலை வந்துன்னு பாத்தீங்க அப்படின்னா 10 ரூபான்னு கணக்கு போட்டாலும் 120 ரூபா வரும், சரிங்களா? ஆனா இதை கவர்மெண்ட் நம்மளுக்கு வந்து மானிய விலையில வெறும் 15 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஒரு பாக்கெட்டோட விலையே 1.25 ரூபா தாங்க வரும், சரிங்களா? உங்களுக்கு அடிஷ்னலா வேணும்னா இந்த மாதிரி விதைகளை நீங்க கேட்டு வாங்கிக்கலாம். இதுல 12 பாக்கெட் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறமா இது நான் எங்க வாங்கினேன் அப்படின்னா அண்ணா நகர் தோட்டக்கலைத்துறை, அண்ணா நகர் ஆட்சி இருக்கு இல்லையா, அதுக்கு நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் தரேன். நம்ம சென்னையில எங்கெங்க தோட்டக்கலைத்துறை இருக்கு அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் நீங்க விசாரிச்சுட்டு போய் வாங்கிக்கலாம். இது போகும்போது என்னென்ன பண்ணணும் அப்படின்னா முக்கியமா வந்து ஒரு ஆதார் கார்டு எடுத்துட்டு போங்க. அப்புறமா ஃபோட்டோ இருந்தால் ஃபோட்டோ எடுத்துட்டு போங்க. இல்லை அப்படின்னா ஜெராக்ஸ், ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ஒரு ஃபோட்டோ இது எடுத்துட்டு போங்க. வந்து இந்த கிட்டு வாங்கணும் அப்படின்னா நீங்க நேர்லயே போய் வாங்கலாம். நேரில் போய் வாங்கினீங்க அப்படின்னா ஆன்லைன்ல நீங்க அங்க புக் பண்ண வேண்டியிருக்கும். அவங்களே சில பேர் வந்து புக் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா நீங்க வீட்டுல இருந்துகிட்டே கூட நீங்க புக் பண்ணிட்டு போயிடலாங்க. எப்படி அப்படின்னா ஒரு பர்சனுக்கு வந்து 2 கிட்டு மேனிக்கு அப்படி கொடுக்குறாங்க. இது நீங்க வந்து நீங்க இணையதளத்து மூலியமா கூட நீங்க முன்பதிவு செஞ்சுட்டு நீங்க போய் மாடி தோட்ட கிட்டு வாங்கிக்கலாங்க. என்ன அப்படின்னா tnhorticulture.tngov.in/kit அப்படின்னு போட்டீங்க அப்படின்னாலே கவர்மெண்ட் வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகிடும். அதில் நீங்கள் போயிட்டு நீங்கள் உங்களுடைய தேவைகள் என்னென்னா அப்படியே பூர்த்தி செஞ்சிடணும். அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு ஓகே ஆகிடும். நீங்கள் டேரெக்டாக போய் அதை காட்டிட்டு நீங்கள் அப்படியே கிட்ட வாங்கிட்டு வந்துடலாங்க. இந்த 225 ரூபா கொடுத்து இந்த கிட்ட வாங்கிட்டு வந்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட ஒரு 900 ரூபாய் 1000 ரூபாய்க்குள்ள மதிப்புள்ள ஒரு பொருளை கவர்மெண்ட் நம்மளுக்கு வந்து மானிய விலையில 225 ரூபாய் கொடுக்குறாங்க. உண்மையிலே இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யாருமே மிஸ் பண்ணாதீங்க. எல்லாரும் போய் வாங்குங்க, மாடி தோட்டம் ஸ்டார்ட் பண்ணுங்க. முதல்ல கீரை அப்படியே காய்கறின்னு சின்ன சின்னதாக ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் போக போக நம்ம தோட்டத்தை பெருசாக்கலாம். எடுத்த உடனே ரொம்ப பெருசாக ஆரம்பிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த மாதிரி ஒரு கிட்டு கூட வாங்கி நீங்கள் தாராளமாக ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த மாடி தோட்ட கிட்டை வச்சு நான் இதை வந்து என்னென்ன ப்ராசஸ் பண்ணணும், அப்புறமா இதை எப்படி மக்க வச்சு அதில் எப்படி கீரைகள் போட்டு அறுவடை எடுக்கணும் அப்படின்ட்டு கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மாடி தோட்ட கிட்டு வந்து இப்போ எல்லா இடத்துலையும் அவைலபிளாக கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு வருஷமா கிடைக்காம இருந்தது, இப்போ எல்லா இடத்துலையும் கிடைக்க ஆரம்பிச்சிது. நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், சென்னையில் எங்கெங்க கிடைக்கும் அப்படின்ட்டு நான் அந்த தோட்டக்கலைத்துறையோட டீட்டெயிலாம் கான்டாக்ட் நம்பரும் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். நீங்கள் விசாரிச்சுட்டு போய் வாங்குங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து வாங்கட்டும். உண்மையிலேயே நம்மளுக்கு இது ஒரு கிடைச்சது ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா கிட்டத்தட்ட 1000 ரூபாய் மதிப்புள்ள பொருள் 225 ரூபாய் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்கள் பார்க்கணும் அப்படின்னா Babu Organic Garden Vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை ஹாலில் போடுங்க. தொடர்ந்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். Thank you friends.